நித்திய வெளிச்சத்தை தேடி நிகழ்ச்சியில் உங்களோடு ஒரு வேத பகுதியை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசிகளின் புஸ்தகம் 36ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய நாட்களிலே பணத்தை தேடுவதை குறித்தோ, பொருளை தேடுவதை குறித்தோ, இன்பங்களை தேடுவதை குறித்தோ, பதவியோ புகழோ கௌரவமோ இவற்றை தேடுவதை குறித்தோ யாரும் நமக்கு சொல்லித்தர வேண்டியதில்லை. இது குறித்து யாரும் டியூஷன் வைப்பதில்லை. இந்த காரியங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே இயற்கையாகவே நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இந்த காரியத்தை குறித்து எந்த விதமான ஒரு தீர்மானமும் எடுக்காமலே இந்த காரியங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே இயற்கையாக இருக்கிறது என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. ஆனால் ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனை தேடுகிற காரியத்திலே, அவருடைய பரலோக ராஜ்யத்தின் காரியங்களை குறித்த காரியங்களிலே, அவர் சொன்ன வேத வசனத்தினுடைய நற்பண்புகளின் காரியங்களிலே, நம்முடைய வாழ்க்கை முறையின் காரியங்களை நாம் அறிந்து கொள்வதற்கு, தேடுவதற்கு நாம் திரும்ப திரும்ப இந்த காரியங்களிலே நாம் பயிற்றுவிக்கக்கூடியவர்களாக நாம் காணப்படுகிறோம். வாரந்தோறும், மாதந்தோறும், தினந்தோறும் கூட இந்த காரியங்களிலே நாம் அநேக காரியங்களை நாம் கற்றுக்கொண்டாலும் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த காரியங்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவபூர்வமாக கொண்டு வருவதற்கு அநேக காரியங்கள் கடினமாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று சொல்லி நாம் பார்த்தோமானால், இன்றைக்கு பணத்தை தேடுவதை குறித்தோ, பொருளை தேடுவதை குறித்தோ, வசதி வாய்ப்புகளை தேடுவதை குறித்தோ நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய இருதயமானது நாட்டத்தை கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனோடு கூட உள்ள தொடர்பிலே நாம் பின்தங்கியவர்களாக நாம் காணப்படுகிறபடியால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் அது கடினமான காரியங்களாக நம்முடைய வாழ்க்கையிலே தோன்றுகிறது. ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே உலகத்தின் காரியங்களை நாம் தெரிந்து கொள்வதை விட தேவனை தெரிந்து கொள்ள நாம் விரும்பினாலும் அந்த காரியங்களிலே பெற்றுக்கொள்வதிலே அநேக தடையாய் இருக்கிறது. ஆகவே இன்றைய நாட்களிலே தேவனிடத்திலே ஒரு காரியத்தை நாம் கேட்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். தேவன் நமக்கு புதிய இருதயத்தை தருவேன் என்று சொல்லி அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார்.
அந்த வாக்கு ஆனது பரிசுத்த ஆவியானுடைய நிறைவினாலே நமக்கு கொடுக்கப்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைய நாட்களிலே சிலருடைய வாழ்க்கையில் பார்த்தோமானால் விசுவாசிகள் ஆன பின்பும் ஊழியர்கள் ஆன பின்பும் இந்த உலகத்தின் காரியங்கள் அவர்களோடு கூட ஒட்டி கொண்டிருக்கிறதை நம்மால் உணர முடிகிறது. இதனால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அவர்கள் வளருவதற்கு அநேக தடைகளை நாம் பார்க்க முடிகிறது. இன்றைய நாட்களிலே நம் ஆண்டவரிடத்திலே கேட்க வேண்டிய ஒரு காரியம், நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பத்தாருடைய வாழ்க்கையிலே, நம்முடைய ஊழியத்தின் பாதைகளிலே இன்றைக்கு நமக்கு தேவை பொன்னோ பொருளோ இல்லை, ஒரு புதிய இருதயத்தை தேவன் நமக்கு தர வேண்டும் என்று சொல்லி நாம் கேட்கும் பொழுது அந்த இருதயத்தை தேவன் நமக்கு தர வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய இருதயத்தை அவர் கல்லான இருதயத்தை மாற்றி சதையான இருதயத்தை கொடுத்து ஒரு புதிய ஆவியை நம்முடைய இருதயங்களில் கட்டளையிட்டு இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே தேவனை தேடுகிற காரியங்களிலே நாம் இன்னும் முன்னேறி செல்ல அவர் நமக்கு அனுகூலமான காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்டதான காரியங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.